ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ரஜோகுணம் விஷ்ணுவாகும். அது எதனால் என்றால், ராஜ்யம் பரிபாலிக்கின்றவருக்கு ராஜா என்று சொல்லுகின்றனர். காரணம், அந்த ராஜ்யத்தினுடைய எல்லா பரிபாலன அதிகாரங்களும் ராஜாவுக்கு இருக்கிறது. அதுபோன்று விஸ்வத்தை, அதாவது உலகத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பதனால் மனமாயிருக்கின்ற விஷ்ணுவுக்கு விஸ்வம்பரன் என்று பெயர். அப்பொழுது விஸ்வமாகிய உலகுக்கு ராஜா மனமாயிருக்கின்ற விஷ்ணுவாகும். அதனால் பரிபாலனத்தன்மை யாருக்கிருக்கின்றதோ அவராகும் ராஜா. தவிர விஷ்ணுவென்றும் சிவனென்றும் சங்கற்பித்து எழுதியதான ஒரு படத்தை, அதாவது சித்திரத்தை பார்த்தால், விஷ்ணுவென்பது அனந்த சயனனாய் கிரீடாதிபதியாய் முத்துமாலை கங்கணம் முதலிய ஆபரணங்கள், அதாவது நகைகளும் பட்டு வஸ்திரங்களும் அணிந்து சர்வ அலங்கார பூஷணனாகி மனைவிமார்களான லக்குமி ஷம இவர்களோடும் பரிவாரங்களாகிய தும்புரு நாரதர், வீணா நாரதர், கருடன் முதலியவர்களோடும் மிகவும் ரஜோகுணமூர்த்தியாய் காணப்படுகிறது. அதல்லாமல் கிரீடம் ராஜாக்களுக்காகும். அதனால் ரஜோகுணம் விஷ்ணுவாகும். ஆத்ம வணக்கம்.